வணக்கம் நண்பர்களே. நமக்கு வந்து இன்னைக்கு வந்து அரிசியில வந்து கலப்படம் இருக்குன்னு வந்து நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். இந்த அரிசி வந்து நம்மளுடைய முதன்மையான உணவு, அதுதான் நம்ம சாப்பிட்றோம். கா காலையில இட்லி தோசை, மத்தியானம் ரைஸு, நைட்டும் வந்து இட்லி தோசை, இல்லைன்னா புட்டு, இல்லை என்ன வகை எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே அரிசி பண்டம் தான் நம்ம அதிகமாக செலவழிக்கிறோம். இட்லி தோசை, பொங்கல், அப்புறம் வந்து ஆப்பம், இடியாப்பம், எதுனாலுமே அரிசி பண்டம் தான். அரிசியில இருந்தா வந்து தயாரிக்கப்படுது. இதான் வந்து நம்மளுடைய முதன்மையான உணவாகவும் இருக்குது. ஸோ அந்த அரிசியில வந்து கலப்படம் பண்ணியிருக்காங்க, கலப்படம் நடந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்படுறேன். எல்லா வீடியோவில் பார்க்குறேன். சில வீடியோவில் முதல்ல வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பிளாஸ்டிக் ரைஸ் அப்படிங்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற இதில் பிளாஸ்டிக் ரைஸா? ஆ, பிளாஸ்டிக் ரைஸ் வந்து உருட்டி உருட்டி வீடியோலாம் காட்டுறாங்க. ஸோ அது வந்து கலப்படம் இருக்குங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவை பற்றி, இந்த அரிசியை முதன்மையான உணவு நம்ம அரிசி, இதை பற்றி நம்ம ஏன் அறிஞ்சுக்கிடணும்னா, இதை அறிஞ்சாதான் நம்ம வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து நல்லா கலப்படமாக சாப்பிட்றோமா, சரியான முறையில் இருக்கோமா, நம்ம அடுத்த தலைமுறைக்கு எப்படி வந்து இந்த அரிசியை வந்து கொண்டு போய் சேர்க்க போகிறோம், விவசாயம் எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். குறிப்பாக இந்த ரேஷன் அரிசியில வந்து கொஞ்சம் கலக்கிறதாகவும் சொல்றாங்க. ரேஷன் அரிசியில வந்து கொஞ்சம் குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்காக இது கலந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த நமக்கு வந்து நம்ம நார்மலா வந்து இப்ப எல்லாருமே வந்து நூத்துக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் நம்ம எல்லோருமே வந்து பையரிசி தான் வாங்குறோம். ஆஹ் சாப்பிடக்கூடியவங்க ரேஷன் அரிசி சாப்பிடக்கூடியவங்க எல்லாருக்கும் தெரியும். ரேஷன் அரிசி சாப்பிடக்கூடியவங்க வகை வேற. அது இப்ப ரேஷன் அரிசி வந்து இப்ப இன்னைக்கு நார்மலா வந்து தோசைக்கு போடவும் கோழிக்கு போடவும் தான் இருக்குது. யாரும் சாப்பிட்றது இல்லை. ஆனா யாரும் சாப்பிட்றது இல்லைன்னு நம்ம பொதுவா சொல்ல முடியல. என்னன்னா, இந்த ரேஷன் அரிசி தான் வந்து நிறைய குடோன்கள்ல அரிசி மில்கள்ல எடுத்து என்ன பண்றாங்க, ரைஸ் மில்கள்ல இதை அரைச்சி தீட்டி இதை வந்து ஒரு பையரிசியா ரெடி பண்ணிடுறாங்க. இது வந்து ரொம்ப நாளா நடக்குது. இந்த அரிசியை தான் நம்ம வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு கொடுத்து வாங்குறோம். பாருங்க எவ்வளவு கொள்ளை அடிக்கிறாங்கன்னு பாருங்க. ஸோ நம்ம ரேஷன் அரிசியை நம்ம டைரக்டா வாங்கி நம்ம ஒரு ரெண்டு திட்டு திட்டு நம்ம சாப்பிட்டா என்ன, இது எதுக்கு நம்ம பையில கொடுத்து அங்க கொடுத்து வாங்கி சாப்பிடணும்? இப்படித்தான் இருக்கு. ஸோ அதனால நம்ம சாப்பிட்ற அரிசி வந்து நம்ம வந்து வித்தியாச வித்தியாசமான அரிசி சாப்பிட்றோம். ஐயாறு எட்டு, ஐயாறு இருபது, ஜீரக சம்பா, பொன்னி அரிசி, கர்நாடகா பொன்னி, அப்படி இப்படின்னு சாப்பிட்றோம். இதெல்லாம் உண்மையிலே ஒரிஜினலா வந்து செஞ்சு வருதா, இல்லைன்னா அந்த விலையை வச்சு வருதா, இல்லைன்னா நமக்கு இந்த மாதிரி ரேஷன் அரிசியை தீட்டி தான் தர்றாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். நமக்கே தெரியாது. ஒரு நல்ல விவசாயிகள் இன்னும் வந்து ஆனா கிராமங்கள்ல இன்னும் வந்து அவங்க வந்து நல்லா அரைச்சி வயல்ல விளைஞ்ச உணவை தான் சாப்பிட்றாங்க. சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா